இன்னைக்கு ஒரு வகையான தோசை தாங்க. இதுவும் கலராக தான் இருக்கு இல்லையா? கண்டுபிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு கம்பு சோளம் அந்த தோசை தாங்க பார்க்க போறோம். அதுக்கு வந்து கம்பு வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துக்கலாம். நம்ம டம்ளர் சைஸை வேணா நம்ம சின்னதா பண்ணிக்கலாம், நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி. ஆனா இது கம்பு 2 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். சோளம் வந்து நாட்டு சோளம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்டு சோளம் வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சுங்க. இது கம்பும் சோளமும் தனியா நம்ம ஊற வைக்க போறோம். பச்சரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிட்டாச்சு, அதையும் வந்து தனியா ஊற வைக்க போறோம். உளுந்து வந்து 1 டம்ளர் எடுத்தாச்சுங்க. கம்பு சோளம் அரிசியும் நல்லா ஊற வச்சு வச்சாச்சு. அது நல்லா ஊறி வந்த உடனே நம்ம கொஞ்சமாக தான் அளவு எடுத்துருக்கிறதுனால நான் மிக்சியிலே போட்டுட்டேன். நல்லா நைஸாக கம்பும் சோளம் அரைச்சி எடுக்கணுங்க. இது மையம் லேட் ஆகுன்றதுனால அரிசியை தனியாக நம்ம அரைக்க போகிறோம், உளுந்து தனியாக அரைக்க போகிறோம். நான் கிரைண்டரில் போடாமல் இப்படியே மிக்சியிலே கொஞ்சமாக குவான்டி இருக்கிறதுனால மிக்சிலே போட்டு எடுத்துக்கிட்டாங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். ஏன்னா கம்பும் சோளமும் அரையிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நல்லா அது வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அடுத்து நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தும் பாருங்க நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. அப்புறமா நம்ம இந்த பச்சரிசியும் அரைச்சி அதில் போட்டுட்டு நல்லா உப்பு கலந்து அதே மாதிரி புளிக்க வச்சு மறுநாள் தாங்க நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தண்ணியும் அலசி ஊற்றி கரைச்சி வச்சுக்க வேண்டியது தான். இது எப்பயும் போல் நம்ம உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இதை பாத்திரத்தில் கலந்துட்டு ஒரு தூக்குல நான் எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இப்படி அரைச்சிட்டோன்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே, வாரம் ஃபுல்லாலாம் வராது, 2 நாள் தான் வரும். இது 2 நாள் தோசையாக ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். மீதி நல்லா ஆர்டினரி தோசையே ஊற்றிப்பேன் நான். இதை வந்து நம்ம டெய்லியும் கூட 2 2 சாப்பிட்லாங்க. நம்ம உடம்புக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து தரதுனால இதை நான் வச்சிருந்து 2 நாள் வந்து 2 முறை ஊற்றி சாப்பிட்டுப்பேங்க. பாருங்க, இது சூப்பராக தோசை வந்திருக்கு. நல்லா இது வந்து பச்சரிசி இதெல்லாம் போட்டதுனால நல்லா முருவலாகவும் வரும். நல்லெண்ணெய் கொஞ்சம் நம்ம அது மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தோசைக்கு. இல்லை நெய்யை நம்ம ஊற்றிக்கிறதுனா கூட ஊற்றிக்கலாம். இது வந்து டேஸ்ட் வந்து ஒன்றும் சோளம் டேஸ்ட்லாம் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியாது. இது நல்ல டேஸ்ட் தான் இருக்கும். வித்தியாசமும் தெரியல, கலர் மட்டும்தான் மாறி இருக்கு. பட் ஆனால் தோசைலாம் கரெக்டாக தான் இருக்குங்க. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். நான் வந்து தோசைங்களுக்கு சட்னி, புதினா சட்னியும் தேங்காய் சட்னியும் சைட் டிஷ்ஷாக வந்து போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு தோசை. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். இந்த தோசையெல்லாம் வந்து, அதாவது இந்த சிறுதானியெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் நான் கண்டிப்பாக வந்து அரைக்கிறதுனால நான் வீடியோ போடுறேன். இதை நீங்களும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.